வணக்கம். தவக்காலம். இந்த வார்த்தையை கேட்டதும் நம்மள பலருக்கும் சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனா இது வெறும் நமக்கு பிடிச்ச சில விஷயங்களை கொஞ்ச நாளைக்கு விட்டு வைக்கிறது மட்டும்தானா? இல்ல இதுக்குள்ள இன்னும் ஆழமான அர்த்தம் ஏதாவது ஒளிஞ்சிருக்கா? வாங்க, அதோட உண்மையான நோக்கத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, யோசிச்சு பாருங்களேன். தவக்காலம்னு சொன்னதும் உடனே உங்களுக்கு என்ன தோணுது? 40 நாளைக்கு சாக்லேட் சாப்பிடாம இருக்கிறது, இல்லனா வேற ஏதாவது ஒரு பழக்கத்தை விடுறது. இதுதான் பொதுவா நமக்கு தெரியும். ஆனா இந்த சின்ன சின்ன தியாகங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக பயணம் ரொம்பவே ஆழமானது.
முதல்ல இந்த தியாகங்கள் செய்யறதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான நோக்கம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த பழக்க வழக்கங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா இந்த காலம் இன்னும் அர்த்தமுள்ளதா மாறும். கிறிஸ்தவங்களை பொறுத்த வரைக்கும் தவக்காலம்ங்கிறது மூணே மூணு முக்கியமான விஷயங்களை அடிப்படையா கொண்டது. அதுதான் ஜெபம், நோன்பு மற்றும் தர்மம். மத்தேயு நற்செய்தியில இயேசுவோட போதனைகள்ல இருந்து வர்ற இந்த மூணும் நம்ம ஆன்மீக வாழ்க்கைய மறுபடியும் ஒருமுகப்படுத்தவும் கடவுள்கிட்ட இன்னும் நெருக்கமா போகவும் உதவுது. இப்போ தவக்காலத்தோட ஆரம்பத்தையே குறிக்கிற அந்த சாம்பல் புதனுக்கு வருவோம். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. மனந்திரும்புதலுக்கான அந்த பண்டைய வரைபடம் தவக்காலத்தோட வரலாற்று மற்றும் விவிலிய வேர்களை நமக்கு ரொம்ப அழகா காட்டுது. வரலாற்றுல கொஞ்சம் பின்னோக்கி போனா இந்த தவக்காலம் ஒரே நாள்ல உருவாகல, கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர்ந்திருக்கு. முதல்ல கிபி 325ல 40 நாள் நோன்பு காலத்தை கொண்டு வராங்க. பைபிள்ல இந்த 40ங்கிற எண்ணுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. நோவா காலத்து பெருவெள்ளம், மோசே மலையில இருந்தது, பாலைவனத்துல ஈசு நோன்பு இருந்தது, எல்லாமே 40 நாட்கள் தான். அப்புறமா கிபி 601ல போப் கிரிகரி சாம்பல் புதனை கொண்டு வந்து ஈஸ்டருக்கு 46 நாளைக்கு முன்னாடி தவக்காலம் ஆரம்பிக்கிற மாதிரி முறைப்படுத்தினார்.
இந்த சாம்பலை பயன்படுத்துற பழக்கம் புதுசில்ல. பைபிள்லயே இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா மொர்தெகாய் துக்கத்தை காட்டவும், யோபு மனம் திரும்பவும், நினிவேயின் ராஜா தன்னோட மனத்தாழ்மைய காட்டவும் சாம்பலை பயன்படுத்தினதா பாக்குறோம். அதனால இது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த குறியீடு.
இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு தெரியுமா? இந்த சாம்பல் புதனுக்கு பயன்படுத்துற சாம்பல் எங்கிருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? அது போன வருஷம் குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு பயன்படுத்தின குருத்தோலைகளை எரிச்சுதான் தயாரிக்கப்படுது. இது தவக்காலத்தோட தொடக்கத்தை இயேசுவோட வாழ்க்கையோட கடைசி வார நிகழ்வுகளோட ரொம்ப அழகா இணைக்குது.
அப்போ மொத்தத்துல பார்த்தா தவக்காலங்கிறது வெறுமனே எதையாவது விடுறதுக்கான காலம் மட்டும் இல்ல. இது மனம் திரும்புதலுக்கும் புதுசா ஒன்னை எதிர்பார்க்கறதுக்குமான ஒரு காலம். நம்மளோட ஆன்மீக வாழ்க்கைய மறுபடியும் சரி பண்ணி ஈஸ்டர் பண்டிகைக்கு நம்மள தயார்படுத்துற ஒரு ஆழமான பயணம் இது.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இதெல்லாம் சரிதான், பழமையான கருத்துக்கள், பழக்க வழக்கங்கள். ஆனா நம்மளோட அந்த வேகமான பரபரப்பான வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு ஆழமான சுய பரிசோதனை எப்படி சாத்தியம்?
இந்த கேள்விக்கு பதில் ஒரு எக்ஸ்ட்ராடினரி மனிதரோட வாழ்க்கையில ஒளிஞ்சிருக்கு. தவக்காலத்தோட இந்த எல்லா கருப்பொருளையும் தன்னோட வாழ்க்கையில வாழ்ந்து காட்டின ஒரு நவீன கால ஆன்மீக மேதைதான் ஹென்றி நௌவன். அவரோட கதை காயப்பட்ட குணப்படுத்துபவருங்கிற ஒரு ஆழமான முரண்பாட்டை நமக்கு புரிய வைக்கும்.
இதோ இவர்தான் அந்த ஹென்றி நவன், 20ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஆன்மீக எழுத்தாளர். அவரோட வாழ்க்கை நாம இப்ப பேசிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணமா இருக்கு.
அவரோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அவரோட புகழ C.S. லூயிஸோட ஒப்பிட்டாங்க. ஏன், ஒரு சர்வேல அமெரிக்க தலைவர்கள் மத்தியில பில்லி கிரஹாமை விட இவர்தான் அதிக செல்வாக்கு மிக்கவர்னு கூட சொன்னாங்க. அவரோட எழுத்துக்கள் உலகம் முழுக்க லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கைய தொட்டுச்சு. ஆனா இந்த பிரம்மாண்டமான புகழுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான உள் போராட்டம் இருந்துச்சு. அவரை நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாரு, நான் என் வாழ்க்கையில சந்திச்சதுலயே ரொம்பவும் வேதனைப்பட்ட மனிதர் இவர்தான்னு. இந்த முரண்பாடுதான் அவரோட ஆன்மீக ஞானத்தோட மையமா இருந்துச்சு. அப்போ நௌவனோட அந்த வேதனைக்குள்ள என்னதான் இருந்துச்சு? நாம அதை ஆராயும் போதுதான் அவரோட சக்தி வாய்ந்த போதனைகளோட உண்மையான ஆதாரம் நமக்கு புரிய ஆரம்பிக்குது. அவரோட வாழ்நாள் முழுக்க தொடர்ந்த ஒரு ரகசிய போராட்டம் தான் அவரோட எழுத்துக்களுக்கு உயிர் கொடுத்துச்சு.
இதுதான் நௌவனோட மிக முக்கியமான உலக புகழ்பெற்ற கருத்து, காயப்பட்ட குணப்படுத்துபவர். அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கிற காயங்கள், பலவீனங்கள், வலிகள் இதெல்லாம் நாம வெட்கப்பட வேண்டிய விஷயங்கள் இல்ல. அதுக்கு பதிலா மத்தவங்களோட வலிய புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கும் அதுவே ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாற முடியும்னு சொல்றாரு.
மைக்கேல் ஆண்ட்ரூ 14 ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, நோவனோட எழுத்துக்கள், குறிப்பா தனிமை, வேதனை, அன்ப பத்தின அவரோட ஆழமான புரிதல்கள் எல்லாமே அவரோட ஒரு தனிப்பட்ட போராட்டத்திலிருந்து தான் வந்துச்சு. பிரம்மச்சரிய விரதம் எடுத்துக்கிட்ட ஒரு ஓரினச் சேர்க்கையாளர், கத்தாலிக் பாதிரியாரா தன்னோட அடையாளத்தோட அவர் ரகசியமா போராடினார்.
அவரோட நோக்கம் அந்த போராட்டத்தை சகிச்சுக்கிட்டு வாழ்றது மட்டும் இல்ல, அதுக்கு பதிலா ஓரினச் சேர்க்கைங்கிற அந்த காயத்தையே திருச்சபைக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு பரிசா, ஒரு ஞானத்தோட ஊற்றா எப்படி மாத்துறதுங்கிறது தான்.
ஆக நௌவனோட வாழ்க்கை தவக்காலத்தோட மைய கருத்தை ரொம்ப அழகா நமக்கு காட்டுது. அதாவது நம்ம பலவீனத்திலேருந்து வலிமைய கண்டுபிடிக்கிறது, நம்ம காயங்களையே ஒரு பரிசா மாத்துறது.
நாம ஆரம்பத்துல பேசின அந்த சாம்பல்ங்கிற விஷயத்துக்கு திரும்ப வருவோம். நம்ம வாழ்க்கையில உடைஞ்சு போன வலி நிறைஞ்ச பகுதிகள், நம்மளோட தனிப்பட்ட சாம்பல், அது ஒரு முடிவோட அடையாளம் கிடையாது. நவனோட வாழ்க்கை நமக்கு காட்டுற மாதிரி அந்த சாம்பலை நாம தைரியமா எதிர்கொள்ளும்போது அதிலிருந்து தான் ஆழமான இரக்கமும் புரிதலும் அன்பும் பிறக்குது. இதுதான் தவக்காலத்தோட உண்மையான பயணம்.
அப்போ இந்த அலசல் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போகுது. ஒருவேளை நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய போராட்டங்கள்னு நாம நினைக்கிற விஷயங்கள் தான் நாம நமக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசுகளோட ஆதாரமா இருக்குமோ? தவக்காலம் இத பத்தி யோசிக்கிறதுக்கான ஒரு அழைப்பு.